மீனாவை எங்கே அடித்தா எங்கே அவங்களுக்கு வலிக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாருக்குமே தெளிவாக தெரியுது. அதை தான் வந்து இப்பயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து திருப்பி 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 யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த சீரியலில் எல்லாரும். ஸோ முதல்ல எடுத்தோன்னே இப்போ வந்து விஜயா எனக்கு சாப்பாடை மீனா தான் எடுத்து வந்தே தீரணும்னு சொல்ல, அவங்க மற்ற மருமகர்கள் எடுத்துகிட்டு சொல்லலாம்னா அவங்களாம் வேலைக்கு போகிறாங்கங்கிறாங்க. அப்போ நான் வேலைக்கு போகலையா அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்கணும்? மீனா தான் கேட்கணும். ஆனால் மீனா கேட்கல. அதையும் முத்து தான் மவுத் பீஸ் ஆடணும் வந்து கேட்க வேண்டியது இருக்குது. அவங்க அவர் வந்து திருப்பி கேட்குறாரு, என்ன அவளும் தானே வேலைக்கு போகிறா, அவ அவர் பூ கட்டு கட்டி கொடுக்கணும்ல அப்படின்னா, அதனால கொண்டு வந்து கொடுக்க மாட்டாளா, என்னை பட்னி போடலான்னு பார்க்குறீங்களா, நான் சாப்பாடு இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னா இப்போவே கட்டி தரேங்கிறாங்க. இப்போவே கட்டி தந்தா இவெல்லாம் வந்து பூ கட்டிட்டு சு சுட சுட சோறு சாப்பிடுவா, நான் மட்டும் வந்து ஆரண்ண சோறு சாப்பிடணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு அங்கேயும் வேற பேசுகிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வச்சு கேட்கும் பொழுது நமக்கே அவ்வளோ ஆத்திரம் வருது. ஆனால் மீனா ஒரு செகண்ட் கூட அவங்களுக்கு தேவையான ஒரு உரிமையே இல்லை, அவங்களுக்கு வந்து கரெக்டாக எப்படி பேசணுங்கிறத பேசவே மாட்றாங்க. பெப்ப பெப்ப பெப்பன்னு இருக்காங்க. அண்ணாமலை மாதிரி வேற வந்துட்டாரு. அவர் வந்துன்னா அவர் இன்னொரு ட்ராமாவை போட்டுட்ருக்காரு. இப்போ என்ன சாப்பாடு தானே எடுத்து வரணும், நான் எடுத்து வரேங்கிறாரு. வெயில் அதிகமாக இருக்கும், நீங்கள் எடுத்து போறீங்கிறாங்க மீனா. உடனே கரெக்டாக எங்கே அடித்தா எங்கே வலிக்குங்கிற மாதிரி இவர் திருப்பி திருப்பி நான் போகிறேன் நான் போகிறேன்னு பாத்தியா இந்த பெரிய மனுஷனை அனுப்புறியே அப்படின்னு நானே வரேன் போதுமான்ட்டாங்க. அப்போ ஆனால் வந்து இவங்களுக்கு அன்றைக்கி டெலிவரிக்கு ஒர்க் இருக்குது, ஏதோ பண்ணணும், பூ கொடுக்கணும்லாம் சொன்னாங்கல்ல, இப்போ அது என்ன ஆகும், அது கடைசியில் பெண்டிங்கில் இருக்க போகுது. இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா வந்து இப்போ அவங்க மாமியாருக்கு சுட சுட சோறு வந்து கொண்டு போய் கொடுக்கணுமா, அதுவும் பார்வதிக்கு சேர்த்து வேறு சமைச்சு எடுத்து வரணுமா. இதெல்லாத்தையும் கேட்டுட்டு இவங்களும் சரி சரி சரின்னு த மண்டைய மண்டே ஆட்டுறதை பார்த்தா நமக்கு தான் ஆத்திரம் வருது. ஆனால் அவங்களுக்கு அதை பற்றி துளி அளவு கூட வந்து வெட்கம் மானம் சூடு சொரணை எல்லாம் எதுவுமே இல்லை. தன்னுடைய தொழிலை தன் குடும்பத்தை எல்லாத்தையும் அவமானமாக பேசி இப்பயும் மட்டம் தட்டி பேசுகிற ஒருத்தங்களுக்கு சாப்பாடு எடுத்து போயிட்டு இருக்காங்க. ஒரு வெயிட்டர்கிட்ட கூட வந்து நம்ம வந்து ஹோட்டலில் கொஞ்சம் ரொம்ப கோபமாலாம் நடந்துக்காதீங்க, அவங்க தான் அவங்க சாப்பாடை ஹேண்டில் பண்ணுறாங்க, எச்சி துப்பி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு அது வந்து சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்கிற விஷயம். ஆனால் கூடவே இருந்து இப்போ வந்து சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கணும், சாப்பாடை சமைச்சு போய் கொடுக்கணும், சா வீட்டில் எல்லா வேலையும் செய்யணும். ஆனால் வந்து அவங்களுக்கு மரியாதையே கொடுக்கறதில்ல, இவங்களும் அதுக்கு பற்றி கவலையும் படுறதில்ல. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அடுத்து மனோஜுக்கு ஒருத்தர் வந்து திடீர்னு உள்ளார வந்து நீதான் மனோஜா அப்படின்னு வந்து கேட்குறாரு. கேட்டு ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. டிவி பார்க்குறீங்களான்னா வந்து டிவி என் வீட்டிலே பார்த்து பண்ணதுக்கு இங்கே வந்து பார்க்குறேன்னு கொடுக்குறாரு. நக்கலாக பேசுகிறாருன்னு எடுத்து பார்த்துட்டு நிமிந்து பார்க்கறதுக்குள்ளே ஒரு ஆள் காணாமல் போயிடுறாரு. என்னடா அதில் போட்டிருக்குன்னு பார்த்தா, உங்கள் அம்மா வந்து ஜெயிலுக்கு போயிடுவாங்க, உன்னுடைய தம்பி வந்து கொலகாரன் ஆகிடுவான், நீ வந்து தற்கொலை செஞ்சுப்ப அப்படின்னு வந்து எழுதியிருக்கு. எந்த தம்பி என்ன ஏதுன்னு ஒன்றும் இவருக்கு புரியல. ஏன் அதை எழுதி கொடுத்தாருன்னு வேக வேகமாக கிளம்பி வெளில வந்து அந்த ஆளை தேடி பிடிச்சி சட்டக்காலரை பிடிச்சா என் டீ பில்லை கட்டு நான் உனக்கு சொல்கிறேன் என்னங்கிறாரு. டீ பில்லை கட்டுறது கூட கட்டுறதுக்குள்ளே ஆள் காணாமல் போயிடுறாரு. எங்க ஆள் என்னங்க ஆள் காணாமல் போயிட்டாரு, யார் எங்கங்க இவர் அப்படின்னா வந்து அவன் பிக் பாக்கெட்டுப்பா, அவன் நிறைய டெரரான வேலைலாம் செய்வான், அவன்கிட்ட போய் மாட்டிக்கிட்டியா நீன்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. அவனை போய் சாருலாம் அவ அவரு அவருலாம் சொல்றியே அப்படின்ட்டு ஒன்றும் புரியல மனோஜுக்கு.
இதுக்கு நடுவில் சாப்பாடை கட்டி எடுத்து போயிட்டு இருக்க மீனா போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து செருப்பு தைக்கிற ஒரு பாட்டி மயங்கி இருக்கிறத பார்க்குறாங்க. என்னன்னு விசாரிச்சா சாப்பாடு ரெண்டு நாளாக சாப்பிடாம மயங்கிட்டாங்கிறாங்க. உடனே வந்து சாப்பாடை எடுத்து போட்டு இவங்களே அவங்களுக்கெல்லாம் பரிமாறி ஒழுங்காக சாப்பிட வச்சு வயிறார சாப்பிட வச்சிட்டோமா, ரொம்ப தேங்க்ஸ்மான்னு அவங்க சொன்னதுக்கப்புறமா சந்தோஷமாக மனநிறைவாக இப்போ என்ன பண்ணுறாங்க, ஐயையோ இப்போ வந்து அத்தைக்கு சாப்பாடு எடுத்து போடுமே, அத்தைக்கு பிரியாணியை வாங்கிட்டு போய் கொடுத்துட்றான்னு பிரியாணி வாங்க போகிறாங்க. இதுக்கு நடுவில் வீட்டில் எல்லாத்துக்கும் வேறு சாப்பாடு போட்டாங்க. யாருக்கு அண்ணாமலைக்கு ஸ்ருதி ஸ்ருதிக்கெலாம் சாப்பாடு போட உங்கள் சாப்பாடு சூப்பர் அப்படி இப்படின்னு வந்து ஸ்ருதி வந்து பாராட்ட டக்குன்னு வேணும்னே அண்ணாமலை வந்து இது வா விஜயா அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. நடித்த உடனே வந்து என் ஒய்ஃபை ஏமாத்துனீங்கல்ல, அதான் உங்களை ப்ராங்க் செஞ்சேன் அப்படின்னு ப்ராங்க் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அண்ணாமலை. அட என்னங்க போங்கன்னு இருந்துச்சு நமக்கு. இதுக்கு நடுவில் டான்ஸ் கிளாஸில் அந்த தீபனும் அந்த இவங்களும் வந்து பார்த்தீங்க ரதியும் வந்து பார்த்தீங்கன்னா தீபன் எப்போ பார்த்தாலும் ரதியை பார்த்துக்கிட்டே ஆடிட்டு இருக்காரு. உடனே வந்து ரதியை முன்னாடி நின்று ஆட வைக்கிறாங்க எல்லாரும் முன்னாடி, அவங்க அந்த பொண்ணு தான் நல்லா ஆடுறாங்கன்ட்டு. தீபன் அதை பார்க்க தானே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல பார்வதி கூட புரியுது. ஆனால் வந்து இன்னும் விஜயாவுக்கு புரிய ஆரம்பிக்கல. ஸோ நடக்கிற கூத்தெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.